நீங்கள் சீமானை பற்றி கேட்டனால சொல்கிறேன், அவர் பண்ணுறது எல்லாமே ஓகே தான், யாருக்குமே இது பண்ணாமல் போயிட்டுருக்காரு. ஆனால் அவர் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும் போது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். அவரே ஜெயிக்க முடியறதில்ல, ஒரு சீட்டு ஜெயிக்க வைக்கவும் முடிய மாட்டேங்கிறாங்க. அதனால் மக்கள் ஏன் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு எங்கள் டேடி வயசில் உள்ள ஆள் எல்லாருமே போனதுக்கப்புறம் தான் அடுத்த மாற்றம் வரும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. அது வரைக்கும் வாய்ப்பு, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் அப்பாவெல்லாம் வந்து எப்பவும் சரி அந்த டிஎம்கேக்கு தான் கை போகும், ஏடிஎம்கேக்கு தான் கை போகும். அது யார் சொன்னாலும் மாறாது. அவங்க போனதுக்கப்புறம் நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸ் மாற்றி குத்துற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. Thank you.
Vijay, Stalin, சீமான் இவங்க மூணு பேர்ல யார் நல்ல தலைவர் நினைக்கிறீங்க?
தலைவராக இருக்கும்போது சீமான் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேச்சுவார்த்தையில் உழப்புனாலும் நல்ல தலைவர் அவர் தான். மற்றபடி இது ஆட்சிக்கு வரல, ஆனால் அவர் பேச்சுங்களில் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. அதே நம்மளே என்னடா இப்படி பேசுகிறாருன்னு அதெல்லாம் மறுத்துட்டு கொஞ்சம் நல்ல தலைவராக வந்தாருன்னா அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்தது வந்து ஸ்டாலின் சார் சொல்லலாம், ஆனால் அவர் வந்து கலைஞர் சார் கூடயே இருந்து வந்தனால அவரை வந்து ஒரு தலைவராகவே இன்னும் ஏற்றுக்க முடியல எங்களால். அந்த அவ்வளோதான், தனிச்சு வரலல்ல, அப்படியே வந்தனால அது பெருசாக ஒன்றும் ஏற்றுக்க முடியல.
இப்போ சீமான் கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி தலைவராக இருக்கிறதுக்குன்னா நீங்க என்ன குவாலிட்டி சொல்லுவீங்க?
அவர் விவசாயம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசுகிறாரு, அது நடைமுறைக்கு வருமானு டவுட்டு தான். இப்போது இந்த மது விலக்கு இதெல்லாம் தள்ளிட்டு இந்த கல் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்தார், அதெல்லாம் ஓகே ஃபைன், நல்ல விஷயந்தான். அதெல்லாம் கொஞ்சம் சொல்கிறாரு, அதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்பிரிட் அடித்து சாகிறதுக்கு அதை அடித்து செத்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற கான்செப்ட் தான், வேறு எதுவும் கிடையாது. இன்றைக்கி எங்கே நாங்கள் ஊட்டியில் இருக்கோம், ஒரு ஆள் வந்து 1000 ருபீஸ் சம்பாரிச்சாலும் 500லேருந்து 700 வரைக்கும் அந்த டாஸ்மார்க்குக்கு போயிடுது. மீதி 300 வீட்டில் கொடுத்து சாயங்காலம் சண்டையாக இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கண் கூட பார்த்துட்ருக்கோம், அதனால அந்த விஷயத்த சொல்கிறோம், அவ்வளோதான்.
எம்கே இருக்காங்க, ரெண்டு எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. பட் இப்போ நீங்களே உங்களுக்கு நியூஸஸ் தெரியும், 6 இயர்ஸ் லேடிஸ் குழந்தைங்களும் தெரியுதுல, 18 இயர்ஸும் தெரியுதுல. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கோயம்புத்தூர் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பொண்ணு ரேப் அந்த மாதிரி கேஸில் இருக்கும்போது யாரே இருந்தாலும் சரி அதுதான் மெயினாக வந்து ஸ்டாப் பண்ண சொல்லணும், சரிங்களா? அதை வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஏடிஎம்கே டிஎம்கே இருக்கிறாங்க, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க? இப்போ விஜய் வந்திருக்காரு, வரலாம், ஆனால் 26ல் வந்தால் நல்லது தான். பட் ஆனால் மெயினாக அதுக்காக தான் குறிப்பிட்டு நாங்கள் வந்து ஓட்டு போடுறோன்னா மெயினாக அதுக்காக மட்டும் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். இந்த மாதிரிலாம் ஸ்டாப் பண்ணணும், இதெல்லாம் எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணுறது. ஏன்னா அவரும் வந்துட்டு யூத்தில் தாண்டி தானே வந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து நிற்கிறாரு, மேபி வந்தால் நல்லா இருக்கும்ன்றதான். மற்றபடி ஆமாம், அது மட்டும் தான் பார்க்குறோம்.
சேஃப்டிக்காக தான் மெயினாக பார்க்குறீங்க. இப்போ அந்த சேஃப்டி இல்லைன்னு நினைக்கிறீங்க?
மற்றபடி உமன் சேஃப்டி கண்டிப்பாக இல்லைங்க தாங்க. நாங்கள் வந்திருக்காங்க, நான் வந்து பொலிட்டிஷியன் வந்து அவங்க தப்பு இவங்க தப்புன்னு சொல்ல கிடையாது. பட் அவங்கள ஓனாக திங்க் பண்ணும். They should think at own mind set, how the ladies, how the safe is a main thing for us. That is the thing we are thinking. இப்போ அவங்க வரணும் இவங்க வரணும், யாரே வந்தாலும் சரி ஃபர்ஸ்ட் லேடிஸுக்கு தான் ஒரு இது.
ஆனா பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்காங்க அப்படின்றாங்க.
பட் இருந்தால் அது எதுக்குங்க அந்த நடந்திருக்கணும்? அந்த கேஸ் இருந்திருந்தால் லாஸ்ட் அந்த கோயம்புத்தூர்ல நடந்த கேஸ் எதுக்கு இன்சிடென்ட் அது எது நடந்திருக்கணும்? சேஃப் நீங்கள் சொல்கிறீங்க, பட் அது நடக்காம இருந்திருக்கலாம்ல, அது எதுக்கு நடக்கணும்?
நல்ல ஒரு பிடிச்ச
குவாலிட்டி வந்து நம்ம மக்கள், அதாவது சினிமா துறையை பொறுத்த அளவுக்கு எல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்தது.
ஆனா இருந்தாலும் வந்து அவர் எப்படி நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஜட்ஜ் பண்ணவும் முடியாது.
ம்
ஸோ வந்து நல்லது பண்ணாருன்னா இன்னும் சந்தோஷம் தான்.
ம்
மற்றபடி அவர் இப்படி பண்ணுவாருன்னு நம்ம சொல்ல முடியாதுண்ணா. அதனால வந்தால் நல்லாயிருக்கும்.
நீங்க ரசிகைன்றதால அவருக்கு வாக்களிக்கிறீங்க.
அவருக்காக நான் வாக்களிக்கிறேன்.
ஓகே, என்ன ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க விஜய்க்கு?
அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இது இல்லைன்னா, வந்தால் எந்த விஷயமா இருந்தாலும் ஓகே, லேடிஸுக்காகட்டும் ஜென்ஸ் என்ன, ஃபஸ்ட்டு வந்து டாஸ்மாக்கை வந்து கம்பல்சரி வந்து ஸ்டாப் பண்ணணும்.
ம் ம் ம்
அதுதான் மெயின். ஏன்னா ஃபேமிலிக்குள்ளே வந்து சண்டை வந்து நடக்கிறதே அதுதான் ஃபஸ்ட்டு.
ம்
ஸோ அதை வந்து இது பண்ணணும். ரெண்டாவது வந்து மக்களுக்கு லேடிஸ் இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வந்து வெளியே போகிறாங்க அப்படின்னா, இந்த குழந்தை வெளியே போச்சுன்னா சேஃப்டியாக வீட்டுக்கு வருமாங்கிறதே தெரியாது.
ம்
அந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷன் நிறையா இருக்குது.
ம்
அது வந்து நம்ம மக்களுக்குள்ள இப்போ லேடிஸ் இருக்காங்களா, ஓகே இந்த பொண்ணு போயிட்டு வந்தால் தைரியமாக போயிட்டு வரட்டுங்கிற ஒரு இது வரணும்.
ம் ம் ஓகே, இப்போ விஜய், ஸ்டாலின், சீமான் இவங்க மூணு பேர்ல யார் ஒரு நல்ல தலைவராக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அந்த இது வந்தாலே போதும் லேடிஸ்க்கு.
ரசிகைன்னு இல்லாம யாருக்கு ஒரு நல்ல தலைவர் குவாலிட்டி இருக்கு?
தலைவர் தலைவர் குவாலிட்டினா அந்த அளவுக்கு தெரியலனா, ஆனால் இருந்தாலும் வந்து விஜய் தான்.
ம் விஜய் தானா? Okay, thank you. நீங்கள் பேசுங்க.
தேங்க்யூண்ணா.
ஆ.
சொல்லுங்க. இப்போ விஜய் வந்தால் அதெல்லாம் மாற்றிடுவார்னு நினைக்கிறீங்களா?
மாற்றணும், மாற்றணும் இல்லை மாற்றணும், அது நடக்கணும், அதுதான்.
ம் இப்போ சீமான் போன்ற தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் மேல கை வச்சாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. ஏன் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலன்னு நினைக்கிறீங்க?
அவர் கடைசி வரைக்கும் பேசிட்டு தான் ப்ரோ இருப்பார். அவர் மற்றபடியெல்லாம் ஒன்றும் பண்ணுறதுக்குலாம் இல்லை ப்ரோ.
இல்லை, ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும் அவருக்கும்.
அவரெல்லாம் கொடுத்துருக்கோம். பட் அவர் கடைசி அவர் பேசுறது மட்டும் தானே, மற்றபடி பெருசாக ஒன்றும் அவரை பற்றி சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை.
ம் ஓகே, நீங்கள் விஜய்க்கு வாக்களிக்கிறேன்றீங்க, அவருக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க விஜய்க்கு?
ஆமாம் ஆமாம். விஜய் அண்ணாக்கு அட்வைஸ் கொடுக்குறேன்னா நிறைய சொல்லலாம் ப்ரோ.
ம்
இதில் மெயினாக சொல்லணும் அப்படின்னா இவருக்கு என்ன சொல்லலாம், விஜய் அண்ணாக்கு சொல்லணும்னா பெருசாக அட்வைஸுன்றது இல்லை. ஆல்மோஸ்ட் நம்மளோட தலைவர்களை நல்லபடியாக வழி நடத்தி கூட்டு போவாங்கன்றது நான் என்னோட எதிர்பார்ப்புகள், அவ்வளோதான்.
ம்
ஏன்னா அட்வைஸுன்றதை விட சேர்ந்து எல்லாமே பண்ணுவார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
ம் ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுத்தா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா எல்லாமே வந்து ஈவனாக ஈக்குவலாக பார்க்கணும்.
ம் ம்
பார்ஷலிட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இவங்க வந்துட்டு வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் டவுனாக இருக்கணும், ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி பார்க்கணும், பணக்காரங்களுக்கு அந்த எந்த ஒரு இதுவும் பார்ஷலிட்டி எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்
எல்லாருமே ஒரே சமம். இப்போ நம்ம எப்படி எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போடுறோமோ அந்த ஓட்டுக்கு நம்ம வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லாருக்குமே நம்ம நல்லது பண்ணால் போதும்.
ம்
அதுதான் ஒரு அட்வைஸ். மற்றபடி அவங்க பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு பண்ணணும், அவ்வளோதான்.
ம் ம் நீங்கள் ஒரு லைன் சொல்லிடுறீங்க.
பார்ஷலிட்டி பார்க்கக்கூடாது. That is a thing.
யார் சிஎம் ஆகணும் அப்போ?
இப்போது எதிர்பார்க்கறது விஜய் தான்.
சிஎம் விஜய் தான்.
ஆனால் பட்டு ப்ராக்டிக்கலாக அது நடைமுறை வராதுங்கிறது தான்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நடைமுறை விட்டுருங்க, உங்களுக்கு யார் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
நமக்கு விஜய் வந்தால் ஃபைன், பார்க்கணும். அதுக்கு அடுத்த வருஷம் அடுத்த தேர்தலில் வேணால் யோசிக்கலாம், ஓகே இவர் கரெக்டாக இருக்காருன்னு சொல்லலாம். அது வரைக்கும் சொல்ல முடியாது. ஆனால் வந்தால் ஒரு எதிர்பார்ப்பு தான், அவ்வளோதான்.
ம் நீங்கள் சொல்லுங்கள், 26 யார் சிஎம் ஆகணும்?
Thanks.
தலைவர் தாங்கண்ணா நம்மளுக்கு விஜய் தான்.
ம்
விஜய் தான் வரணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரு வந்து இப்போ யார் வந்தாலுமே, இப்போ டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், யார் வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு கொடுக்குறோம், வாக்கு கொடுக்குறோம்.
ம்
ஓகே இவங்க வந்தால் நல்லா இருக்கணும். ஸோ அதே மாதிரி அவர் வந்தாலும் எந்த விஷயத்துலையும் எந்த பாகுபாடும் இல்லாமல் அவர் நின்னாருன்னா சந்தோஷம்தாண்ணா.
என்ன குவாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க அவர்? ப்ரோ, 26ல யார் சிஎம் ஆனால் நல்லா இருக்கும்?
நம்ம சிஎம்னு பார்த்தா விஜய் அண்ணா வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஏன் ப்ரோ?
அவர் தான் ப்ரோ யங்ஸ்டர், நல்லா படிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளோட தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவார் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போதான் வந்திருக்காரு, எப்படி அதுக்குள்ளே ஒரு சிஎம் ஆயிடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க?
எல்லாம் நம்மளுக்கு ரியாலிட்டி என்னன்னு தெரியும் இல்லையா? தமிழ்நாடு மக்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுது இல்லையா? ஸோ அதனால் ஃபேஸ் பண்ணி சொல்கிறோம். அதான்.
இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க தமிழ்நாட்டில், ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களை தாண்டி விஜயால வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
மேபி ஒரு கம்பல்சரி வருவார். ஏன்னா நம்மளோட நம்பிக்கை தானே, நம்மள மாதிரி எதிர்பார்க்குறது இருக்குது தானே. ஸோ அவங்களும் இருந்திருக்காங்க, பட் வரட்டுமே, என்ன போய்.
என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து விஜய் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
லேடிஸ் அந்த வந்து அதிகமாக வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க டிஎம்கே ஏடி.
ஆனால் நெக்ஸ்ட் டைம் வருவானாங்கிறது டவுட்டு தான். பட்டு அதுக்கு அடுத்த டைம் வரலாம். கூட்டணி வச்சா கண்டிப்பாக வருவார், இல்லைன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் அரசியல் பார்த்துருக்கோம், ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் பெரிய குரூப்பு. இந்த டைம் கன்ஃபார்ம் சான்ஸ் இல்லை, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வருவார். அதான் என்னோட கருத்து கணிப்பு.
யாரோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க விஜய்?
இப்போதைக்கு நிலைமைக்கு அவர் வந்து மேலே பாஜக கூட தான் வைப்பார். அவங்க கூட ஏடிஎம்கே இவங்க குரூப் கூட வந்தாருன்னா எதிர்க்கட்சி தலைவராக வரலாம். ஏன்னா விஜயகாந்த் சார் தனியாக நின்னார், அவரால் பண்ண முடியல. ஏடிஎம்கே கூட இது கூட்டணி சேர்ந்தார், எதிர்க்கட்சி தலைவரானார். ஆனால் அதை அவரை சர்வை பண்ண முடியல, அவரால் அதை கண்டினியூ பண்ண முடியல. இவர் அந்த இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் இது பண்ணி போனார்னா அவர் கண்டிப்பாக சிஎம் ஆகிறதுக்கு இன்னும் டைம் இருக்குது.